வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னோட முதல்ல நமஸ்காரம். இன்னைக்கு ஒரு விசேஷம், மாத பிறப்பு, வருட பிறப்பு மாதிரி மாத பிறப்பையும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்க. மார்ச் மாதம் இப்போதான் ஆரம்பிக்குது. சனி சனி பகவானோட ஆசீர்வாதத்தோடு ஆரம்பிக்குது. குரோதி ஆண்டு மாசி பதினேழு சனிக்கிழமை. இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இருக்குது, சந்திரா தரிசனம். மூன்றாம் பிறை. காசை காமிச்சு பர்ஸில் வச்சுங்க. உங்களுக்கு எது விருத்தி அடையணுமோ அதை சந்திரனுக்கு இன்னைக்கு காமிச்சு ஒரு ஊதுபத்தி காமிச்சு அவரை நமஸ்காரம் செய்யுங்க. வளர் வளர்த்து விட்டுருவார். கீழ்நோக்கு நாள் இன்னைக்கு. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஏழரை டு எட்டரை, மாலை நாலரை டு அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை பத்தரை டு பதினொன்றரை, மாலை ஒம்போதரை டு பத்தரை. ராகு காலம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒம்பது பத்தரை. யமகண்டம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மூணு சாயங்காலம் மதியம். குளிகை பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழரை. இந்த நாள் ஒரு நல்ல நாளாக அமையணும் எல்லாருக்கும். சூலம் பார்த்தீங்கன்னா கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதய நாயை ஒரு நிமிஷம் கம்மியாயிடுச்சு, ஆறு இருபத்தி எட்டு. திதி பார்த்தீங்கன்னா காலையில் நாலு நாற்பது வரைக்கும் பிரதமை, பின்பு துவிதியை. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பகல் ஒன்னே முக்கால் வரைக்கும் பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. நல்ல நட்சத்திரம் இன்னைக்கு, பகவானோட நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகும். கரணம் பார்த்தீங்கன்னா கடைசியாக சொல்கிறேன், அது வழக்கமாக நான் கடைசியாக தான் சொல்கிறது. அது சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பிற்பகல் ஒன்று நாற்பத்தி மூணு வரை ஆயில்யம், பின்பு மகம். இப்போது கடகராசிக்கு மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் கடகராசிக்கு, அப்புறம் சிம்ம ராசி. ரெண்டு பட்டு வருது. ரெண்டு பேருமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஜீவன் நிறைந்த நாள் இன்னைக்கு. அது கூட ஜீவன் நிறைந்தது வந்து உங்களுக்கு ஒன்றரை மணிக்கு மேலே தான். நட்சத்திர ராசி பலன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு, சாரி ராசி பலன், நட்சத்திரத்துக்கு நான் சொல்கிறது இல்லை, மேஷத்துக்கு தான். மேஷ ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க ஒர்க்கு பண்ணதை வச்சு இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் ஒரு நல்ல பெயர் கிடைக்கும் இன்னைக்கு மேஷராசி. ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடின உழைப்பு இன்னைக்கு எல்லா வேலையிலையும் பண்ணி தான் ஆகணும். மிதுன ராசி நேயர்களுக்கு மேன்மை தரக்கூடிய ஒரு நாள் மிதுன ராசி. கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஒரு நீண்ட நாள் தடைப்பட்டிருந்த வேலையெல்லாம் இன்னைக்கு அடித்து துவம்சம் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு ஒரு நாள் நல்லா இருக்கும் இன்னைக்கு. சிம்மராசி நேயர்களுக்கு நட்பு பாராட்டும் நாள். எல்லாருக்கிட்டையும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பைண்டப்போட புது ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு வாய்ப்பு இருக்கு. கன்னி ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா சாந்தம் நிறைந்த நாள். உங்களுக்குள்ள ஒரு அமைதி ஏற்படும், என்ஜாய் பண்ணுங்க.
இந்த அமைதி ஏற்படுறது கூட தெரியாமையே நவுந்துற நாட்களில் மக்கள் இருக்காங்க. உங்களுக்குள்ள நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்தால் அதை பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நேர்மை பயக்கும் ஒரு நாள். நேர்மையாக இருக்கிறதே இன்னைக்கு கடுமையாகி போச்சு, கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறது. ஆனால் இன்னைக்கு ஒரு நாள் இருங்க, சில நல்லது உங்கள் மூலியமாக கடவுள் யாருக்காவது செய்ய வைப்பார், செய்யுங்க. விருச்சிக ராசி நேயர்கள் ஒரு சிந்தனை மிகுந்த ஒரு நாள். இதை செய்யலாமா அதை செய்யலாமா சில பிளானிங்லாம் இருக்கும், சக்ஸஸ் பண்ணுங்க, பிளான் பண்ணி சக்ஸஸ் பண்ணுங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு பாராட்டு மிகுந்த ஒரு நாள். அவங்க ஒர்க்கு நீ ஸ்மார்ட்டாக இருக்கும், எல்லாராலும் போற்றி பாராட்டப்படும். மகர ராசி நேசர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புகழ்ச்சி முகஸ்துதி இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. தள்ளி வச்சு பாருங்க, பேசுகிறவங்க எதனா பேசிட்டு போகட்டும். கும்பராசி நேயர்கள் அனைத்திலும் ஜெயம். இன்னைக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல தானே ஜெயம் இருக்கு. குட்டி குட்டியாக ஒரு நாலு விஷயம் நடந்தால் அது பெரிய ஃபோக்கஸ் கொண்டு போயிடும். மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஒரு டயர்டு, எல்லா வேலையும் ஒரு ரெண்டு நாள் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி செய்வீங்க. இன்னைக்கு டென்ஷனாக இருக்கும். கதவு பூட்டிட்டு கீழே இறங்கிடுவோம், பூட்டினா இல்லைன்னு திருப்பி மேலே ஏறி பார்ப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன டிஸ்டர்ப்டு உள்ள ஒரு நாள், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க வண்டி ஓட்டும் போதெல்லாம். இன்றைய நாள் உங்களுக்கு எல்லாம் சிறப்பாக இருக்கணும்னு தேடிக்கிறேன். கரணம் சொல்லணும், இன்றைக்கி அதிகாலை நாலு நாற்பது வரைக்கும் பபம், அப்போ நேற்றே போட்டிருப்பீங்க. இன்றைக்கி பாலவமும் கௌளவமும் போடுங்க. மாலை நா நாலு மணி வரைக்கும், மாலை நான் காலையில் அதிகாலை ஒரு நாலரை மணிலேருந்து சாயங்காலம் மூன்றரை மணி வரைக்கும் பாலவத்துக்கு இருக்குது. அடுத்து வந்து நாலரை மணிக்கு மேலே கௌளவம். ஸோ மார்னிங் ஹவர்ஸில் பாலவமும் ஈவினிங் ஹவர்ஸில் கௌளவமும் போடுங்க. ஒரு வழக்கு போட்டால் ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் எரியுது இன்றைக்கி. ஸோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். இன்றைய நாள் சிறப்பாக அமையணும்னு எல்லாம் வல்ல முருகப்பெருமான் தமிழ் கடவுள் அவரை வேண்டுகிறேன். மாதத்தின் முதல் நாள் ஆசீர்வாதம். இந்த மாதம் உங்களுக்கு எல்லாம் சிறப்பாக நடக்கணும். எல்லாம் வல்ல தமிழ் கடவுள் முருகப்பெருமானை வேண்டுகிறேன். ஆயுஷ்மான் பவ, விஜய் பவ, பைரவா போற்றி. விசேஷமாக வாழணும் எல்லாரும். நன்றி, வணக்கம்.